அப்புறம் லாயர் என்ன சொன்னாரு? எதுவும் பிரச்சனை இல்லையே? நெக்ஸ்ட் டைம் நீங்க போறதா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நானும் கூட வரேன். நீங்க தனியா எங்கேயும் அலைய வேண்டாம்.
இது என்னோட பிரச்சனை, அதை நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன். சரி, அதெல்லாம் விடு. இந்த பிரசன்டேஷன் என்னாச்சு அத முதல்ல சொல்லு.
இன்னும் முடியலக்கா, இன்னும் கொஞ்சம் தான், இப்போ முடிச்சிருவேன்.
பரவாயில்லடா, முடிச்ச வரைக்கும் காட்டு.
சரி. ஆ அக்கா, இதுதான் அந்த பிளேஸோட லே அவுட்டு. நான் உங்ககிட்ட ஒரு இடம் சொன்னேன்ல, அந்த இடம் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் 50,000 பேர் வரைக்கும் டெய்லியும் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போவாங்க.
ஓ,
பக்கத்துல 2 கிலோமீட்டர் தூரத்துல குறைஞ்சது 100 கம்பெனிஸ் இருக்கு.
சூப்பர்.
அது மட்டும் இல்ல, பக்கத்துல 2 பெரிய காலேஜ் வேற இருக்கு. ரெண்டையும் சேர்த்து ஒரு 3000 ஸ்டூடெண்ட்ஸ் அது படிப்பாங்க.
கார்த்தி, எல்லா டேட்டாவையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க. I am very proud of you.
முக்கியமான விஷயமே இனிமேதான்க்கா. நம்ம அதிர்ஷ்டமா என்னமோ தெரியல, இந்த 2 கிலோமீட்டர் ரேடியஸ்ல ஒரு காஃபி ஷாப் கூட இல்ல. இந்த இடத்துக்கு மட்டும் நாம உடனடியா அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிட்டோம்னா என்னோட ப்ரொமோஷன் ஒர்க்கை இமிடியட்டா ஆரம்பிக்க முடியும்.
அட்வான்ஸ் எவ்வளோ கார்த்தி?
இந்த பிளேஸோட ஓனர் மிஸ்டர் வெங்கடாச்சலம் கால் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு 15 lakhs அட்வான்ஸாக கேட்குறாருக்கா. அதை தவிர இன்டீரியர் ஒர்க்கு, டிசைன் கான்செப்ட் எல்லாம் எல்லாத்தையும் நானே செஞ்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஹெவி அமௌண்ட் தேவைப்படுது. இந்த இன்டீரியர் டிசைன் பண்ணி முடிச்சாச்சுன்னா என்னோட ப்ரெசன்டேஷனும் முடிஞ்சிடும். அதை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் காட்டணும்னு ஆசைப்பட்றேன். அந்த காஃபி ஷாப் ஓப்பன் ஆனால் எப்படி இருக்குமோ அதை அப்படியே நீங்கள் இந்த ப்ரெசன்டேஷனில் பார்க்கலாம்.
Very good Karthi. So எல்லா ஒர்க்கையும் கிட்டத்தட்ட முடிச்சிட்டேன்னு சொல்லு. ஆமா, இதுக்கெல்லாம் மொத்தமா எஸ்டிமேஷன் எவ்வளவு வருது?
அக்கா, இந்த இடத்தோட அட்வான்ஸு, இன்டீரியர் ஒர்க்கு, அது இதுன்னு எப்படியும் எல்லாமே டோட்டலாக ஒரு 50 lakhs தேவைப்படும்க்கா.
ஆஹா.
எப்படியும் ஃபர்ஸ்ட் 6 மந்த்துக்கு நம்ம எந்த ரிட்டர்ன்ஸையும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதுக்கான செலவையும் சேர்த்து தான் நான் சொன்ன அமௌண்ட்டு நிச்சயமாக வேணும்க்கா. அக்கா,
ம்.
பணம் ஏற்பாடு பண்ணுறதுல ஏதாவது பிரச்சனையா?
இல்லடா, நான் வேற ஒரு யோசனையில இருந்தேன். 50 லட்சம் தானே, சீக்கிரமா ரெடி பண்ணிடலாம்.
ஆக்சுவலாக இத்தனை நாளாக இந்த ப்ராஜெக்ட் டிலே ஆனதே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குக்கா. நான் நினச்ச மாதிரி இதை தொடங்கிட்டா அடுத்த 2 வருஷத்துக்குள்ள நம்ம போட்ட பணத்தையும் எடுத்துடலாம். நமக்கும் நல்ல லாபம் இருக்கும். இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது இந்த பிஸ்னஸை என்னால் தனியாக சமாளிக்க முடியுமான்னு எனக்குள்ளேயே கேள்வி எழுது. ஆனால் இனியும் என் கரியரை நான் தொலைக்க விரும்பல.
கார்த்தி, நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல பணத்தை ஏற்பாடு பண்ணிடலாம். நான் முன்ன மாதிரி இருந்தா நீ சொன்ன அடுத்த நிமிஷமே உன் கைக்கு பணம் வந்திருக்கும். இப்போ கேஸ் அது இதுன்னு போறதுனால நிலைமை கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அக்கா,
நீ வருத்தப்படாத கார்த்தி, நீ நம்பிக்கையா இரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு கை தூக்கி விடதானே குடும்பம்னு ஒண்ணு இருக்கு. நான் இந்த குடும்பம் இருக்கிற நம்பிக்கையில தான் என் மேல இருக்கிற கொலை கேஸையே தைரியமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அக்கா, இந்த குடும்பம் என்னைக்கும் உங்களுக்கு துணையா இருக்கும். இந்த தம்பியும் எப்பவும் உங்களுக்கு துணையா இருப்பாங்க்கா.
எனக்கு தெரியும் கார்த்தி, இந்த அக்காவும் உனக்கு துணையா இருக்கேன்னு நம்பு. இந்த பிசினஸ்ல நீ ஜெயிப்ப, அதுக்கு என்னாலான எல்லா சப்போர்ட்டும் உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். I swear it.
Sujatha, coffee decoction இப்ப போட்டு வச்சிரு. அவ வர நேரமாச்சு. அவ வந்ததுக்கு அப்புறம் போட்டுக்கலாம்லாம் இருக்காத. ஆமா, அவ வேலையை முடிச்சுட்டு ரொம்ப டயர்டா வருவா.
தெரியாம தான் கேக்குறேன், பத்ரா என்ன வானத்துல இருந்தா குதிச்சு வரா? என்னமோ இந்த கலையபுரம் பண்றீங்க? 20 வருஷமா அவளுக்கு நான் தான் சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தேன். அவ என்ன சாப்பிடுவா, எப்படி சாப்பிடுவா, எப்ப சாப்பிடுவான்னு எல்லாம் எனக்கு தான் தெரியும். எல்லாம் அவ வரும்போது வருவா. பேசாம டிவியை போட்டுக்கிட்டு பாட்டை கட்டுக்கிட்டு இருங்க.
<laughs> என் பொண்ணு வந்துட்டா பாரு.
வாமா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா. என்ன உங்க சத்தம் தெரு மொன வரைக்கும் கேட்டுச்சு? ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க? ம்
டெய்லி நடக்கிறதானம்மா, இன்னைக்கு என்ன புதுசா? பத்ரா, நீ அப்பா கூட பேசிட்டு நான் உள்ள போய் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
ம்
வாமா, வந்து உட்காரு.
ம் அம்மா கிட்ட கொஞ்சம் அடி பலமா வாங்கியிருக்கீங்களோ?
இந்தா காஃபி சாப்பிடு. இந்தாங்க உங்களுக்கு.
அம்மா, இந்த காஃபி உங்க கையால குடிக்கிறதுக்காக தினமும் இந்த வீட்டுக்கு வரணும் போல இருக்கு.
வா, ஏன் டியூட்டி முடிச்சுட்டு ஒரு எட்டு எங்களை வந்து பார்த்துட்டு காஃபி குடிச்சிட்டு கிளம்பி போ. என்ன சொல்ற சுஜாதா?
என்னங்க நகை விஷயம் சொல்லுங்க.
என்னம்மா, எனக்கு தெரியாம உங்களுக்கும் அப்பாவுக்கும் ஏதோ ஓடிட்டு இருக்கு போல இருக்கு.
அது
அது ஒண்ணு இல்லடா, உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு உன்னை வர சொன்னதுக்கு அவ்வளவு கோச்சுக்கிறா. இனி உன்னை அப்படிலாம் தொந்தரவு பண்ணக்கூடாதான். நீ வேற வீட்டு பொண்ணா.
என்னம்மா, நான் தான் அப்பா கிட்ட எப்போ என்ன பார்க்கணும்னாலும் உடனே ஃபோன் பண்ண சொன்னேன். எனக்கும் இப்போ உங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும் போல இருந்தது, அதான் வந்தேன். அதுக்கு எதுக்கு அப்பாவை திட்டுறீங்க?
சரி சரி, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும் பத்ரா.
சொல்லுங்கம்மா.
உன் கல்யாணத்துக்கு நாங்க சேர்த்து வச்ச நகையும் பணத்தையும் உன் மாமியார் மாமனாரை பார்த்து கொடுத்துட்டு வரலான்னு நினைக்கிறோம்.
என்னாச்சு பத்ரா?
ம், ஒன்றும் இல்லப்பா. அம்மா சொன்னதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீட்ல கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. நீங்க ரெண்டு பேரும் ஆசையா வந்துட்டு மனசு கஷ்டப்பட வேண்டியிருந்ததுன்னா எனக்கு தாங்காது.
பத்ரா, அத பத்தியெல்லாம் யோசிச்சு நீ மனசை போட்டு குழப்பிக்காத. நடந்தது நடந்து போச்சு. இனி எது நடந்தாலும் நாம தானே சமாளிச்சாகணும். உன் மாமனாரும் மனுஷன் தானே, அவர் என்ன பண்ணிட போறாரு? கோவமா ஒரு 4 வார்த்தை பேசுவாரு, அதை நாங்க கேட்டுக்கிறோம். ஆனா செய்ய வேண்டிய விஷயங்களை காலம் தள்ளுறது யாருக்குமே நல்லதில்ல, குறிப்பா உனக்கு தான்.
என்னடி இது?
இருங்க. சரி சரி, வாங்க சாப்பிட போலாம். பத்ரா, உனக்கு துவையலும் பருப்பு ரசமும் செஞ்சு வச்சிருக்கேன். உனக்கு அப்பளம் பொரிக்கவா?
என்னடி கேள்வி இது? பொரிச்சு வை. அப்படியே அந்த நெய்யையும் எடுத்து வை.
எடுத்து வைக்கிறேங்க. பத்ரா வா, சாப்பிட வா.
வாம்மா வா, சாப்பிட போலாம் வா.
பத்ரா மேடம் வர சொல்லியிருந்தாங்க, இருக்காங்களா?
மேடம் உள்ளதான் இருக்காங்க.
சரி, ஓகே. மேடம், மேடம், பத்ரா மேடத்தை பார்க்கணும்.
உக்காருங்க, சொல்லிட்டு வரேன்.
சரிங்க.
வெயிட் பண்ணுங்க, இதோ வந்துருவாங்க.
சரிங்க. Good morning madam.
Good morning. உட்காரு ஷீலா.
வீட்டில் யாரும் இல்லையா மேடம்?
அத்தை மாமாவை கூட்டிட்டு செக்கப்க்கு போயிருக்காங்க. அக்கா குழந்தைங்கெல்லாம் ஷாப்பிங் போயிருக்காங்க.
இந்தாங்க மேடம், நீங்க கேட்ட எல்லா டீட்டெயில்ஸும் இதுல இருக்கு. அதோட இந்த கேஸ் சம்பந்தமான எல்லா டாக்குமெண்ட்ஸும் இதுல ஒரு காப்பி எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
இதுல இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா இருக்கணும் ஷீலா.
ம்
ஒவ்வொருத்தரையா விசாரிக்கிறது, ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுன்னு நமக்கு நிறைய வேலை இருக்கு.
ம் ஓகே மேடம்.
நாம் அடுத்து என்ன செய்ய போறோம், யார பார்க்க போறோம்னு யாருக்குமே தெரியக்கூடாது.
திடீர்னு நீங்க ஃபோன் பண்ணி இந்த பேப்பர்ஸ் எல்லாம் உடனே வீட்டுக்கு கொண்டு வான்னு சொன்ன உடனே எனக்கு ஒண்ணுமே புரியல மேடம். எதுக்காக இந்த கேஸ் ஃபைல்ஸ் எல்லாம் ஸ்டேஷன்ல வைக்காம இங்க கொண்டு வர சொன்னீங்க?
ஸ்டேஷன்ல நமக்கு தெரியாம இந்த கேஸை யாரோ ஃபாலோ பண்றாங்கன்னு எனக்கு தோணுது. கீதாவோட அப்பா அம்மா இருக்கிற அட்ரஸ் வேற யாருக்குமே தெரிய வாய்ப்பே இல்ல.
ம்
உமாவும் அவங்கள ரொம்ப வருஷமா தேடிட்டு இருந்திருக்காங்க. கீதாவோட அப்பாவும் அம்மாவும் கூட அவங்க எங்க இருக்காங்கன்னு வேற யார்கிட்டயுமே சொல்லல. கிட்டத்தட்ட நண்பர்கள், உறவினர்கள்னு யாரும் இல்லாம தான் அவங்க ஒருத்தருக்கொருத்தர் துணையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள நான் கண்டுபிடிச்சு போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உமா போயிருக்காங்க. அப்போ என்கிட்ட இருக்கிற அட்ரஸ் வேற யார் கைக்கோ போயிருக்கு. அது ஸ்டேஷன்ல இருந்து தான் போயிருக்கணும். அதான் எல்லா பேப்பர்ஸையும் இங்க கொண்டு வர சொன்னேன்.
மேடம், உமா மேடம் இந்த வீட்ல தான் இருக்காங்க. அவங்க இருக்கிற இடத்துலயே அவங்க சம்பந்தப்பட்ட கேஸ் ஃபைல்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கிறது பாதுகாப்பா இருக்குமா மேடம்?
அவங்கள பத்தி நல்லா புரிஞ்சிருக்கிறதுனால தான் பேப்பர்ஸை இங்க கொண்டு வர சொன்னேன்.
ம்
அவங்க அவங்களுக்கு எதிரான சாட்சிகள் எல்லாத்தையுமே இந்த வீட்டுக்கு வெளியில தான் தேடுவாங்க. ஏன்னா நான் அவங்களுக்கு பயந்துகிட்டு இங்க எதையுமே வச்சிருக்க மாட்டேன்னு தான் அவங்க நம்புவாங்க.
ம்
இந்த வீட்லயே அவங்க மூக்கு கீழேயே கேஸ் சம்பந்தமான எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குன்னு அவங்களால கற்பனை கூட பண்ண முடியாது.
ம்
இதுதான் நமக்கு ரொம்ப பாதுகாப்பான இடம்.
புரியுது மேடம். மேடம், இன்னொரு விஷயம் மேடம், இந்த கேஸுக்கு தேவைப்பட்டா வேற யார் ஹெல்ப் வேணா எடுத்துக்கலாமா madam?
சொல்லு ஷீலா. No no Sheila, இந்த கேஸ் விஷயத்துல உன்னை தவிர நான் வேற யாரையுமே நம்பல. அதுக்கு காரணம் இருக்கு. இந்த கேஸ் முடியற வரைக்கும் நாம என்ன செய்யறோம், யார பாக்குறோம்னு வேற யாருக்குமே தெரியக்கூடாது. வேற யார் ஹெல்ப்பும் இப்போதைக்கு தேவையில்லை. This is my order.
Okay madam.
என்னாச்சு ஷீலா?
மேடம், நான் ஒன்னு கேட்டா நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. இங்க வந்ததுல இருந்தே இந்த கேள்விதான் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு.
இந்த மாதிரியான சொகுசு வீடு, காரு, தோட்டம், வேலைக்காரங்க எல்லாமே ஒரு பிரமிப்பா இருக்கு மேடம். ஒரு ராஜகுமாரியோட வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு பொண்ணும் தனக்கு கல்யாணமானா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வேணும்னு கனவெல்லாம் காணுவா. ஆனா அது உங்களுக்கு நிஜமாவே கிடைச்சிருக்கு. அப்படி இருந்தும் நீங்க எதையுமே மதிக்காம நீதிதான் முக்கியம்னு நினைக்கிறீங்களே. உங்ககிட்ட வேலை பாக்குறத நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் மேடம்.
நீ இப்படி நினைக்கிற, மத்தவங்கெல்லாம் எனக்கு வாழவே தெரியலன்னு சொல்றாங்க. எனக்கு வாழ தெரியுதோ தெரியலையோ, நான் என்னோட மனசாட்சி படி வாழ்றேன், அது எனக்கு போதும். இந்த வாழ்க்கையோட நிறைவு இருக்கே, அது நீ பாக்குற இந்த ஆடம்பரம் எதுலயுமே இல்ல. ஆனா இந்த வாழ்க்கையில இருந்து நான் எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணு இருக்கு, அது கார்த்தி தான். அவரும் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா எனக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி தான். அப்ப நானும் ஒரு ராஜகுமாரி ஆயிடுவேன்.
என்ன ஜாக்சன், என்கிட்டயே விளையாடுறியா?
ஐயோ, சத்தியமா விளாடல மேடம். அதுக்கெல்லாம் எனக்கு நேரமும் இல்லை மேடம். இது உங்க லைஃப் மேட்ரு, இதில் போய் நான் விளாடுவேனா? நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை மேடம். நான் ரொம்ப சீரியஸாக தான் இருக்கேன்.
நான் எங்க போறேன் வரேன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என் பின்னாடியே துரத்திக்கிட்டு வரியா?
நான் உங்களை துரத்தலை மேடம், என் 5 கோடியை துரத்திட்டு வரேன்.
5 கோடியா? என்னமோ நீ என்கிட்ட கொடுத்து வச்ச மாதிரி கேக்குற. உனக்கு அதோட வேல்யூ தெரியுமா?
எனக்கு 5 கோடிக்கு வேல்யூ தெரியுதா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை மேடம். உங்களுக்கு தான் என்கிட்ட இருக்க வீடியோட வேல்யூ தெரியல.
ஒரு போனை வச்சுக்கிட்டு முதல்ல 10 லட்சம் கேட்டு மிரட்டின, இப்போ அதுல ஏதோ வீடியோ இருக்கு அது இதுன்னு போய் சொல்லிட்டு 5 கோடி கேக்குற. உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
இந்தாங்க மேடம்.
ம் <laughs> மேடம், இந்த ஃபோனில் இருக்க வீடியோ பார்த்து உங்களுக்கு ஷாக் ஆகி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் நான் யார்கிட்ட போய் இந்த பணத்தை வாங்குவேன்?
இந்த அரையனா போனை என்கிட்ட காட்டுறதுக்கு என் மெடிக்கல் சர்டிபிகேட்லாம் கேப்ப போல இருக்கு.
<laughs> டைமிங்கில் ஜோக்கு பின்றீங்களே மேடம். முறைக்காதீங்க மேடம், பொய் சொன்னாதான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்கல்ல, அதான் சொன்னேன். இந்தாங்க. என்ன மேடம் ஃபோனை உடச்சிட்டீங்க?
ஐயோ.
என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்க? ச்சே.